பிரியமான சகோதரனே, சகோதரி, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நிச்சயமாய் உன் பேரை நான் கனப்படுத்துவேன் என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். இன்றைக்கு நிறைய நேரங்களில் நம்ம பேரை கெடுக்கிற மாதிரி நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். நம்முடைய பேரில் ஒருவேளை அவமானப்படுத்தி, நம்மளை அசிங்கப்படுத்தி, நம்ம பேரை கெடுத்து, நம்ம வாழ்க்கையில் வித்தியாசமான சூழ்நிலைகளில் நம்மளை ஆண்டவர் அழகாக வழி நடத்திட்டு வருவார். ஆனால் நம்ம பேரை கெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். உங்கள் பேரை இது வரைக்கும் ஒருவேளை உங்கள் குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, ஊழியத்துலேயும் சரி, நிறைய சூழ்நிலைகளில் பிசாசு உங்கள் பேரை கெடுத்து வச்சிருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், உன்னை நான் மகிமைப்படுத்துவேன், உன்னை நான் கனப்படுத்துவேன். அநேக பேர் உங்கள் பேரை பார்த்துட்டு, ஓ இவனா இவளா அப்படின்னு சொல்கிற அந்த பேரை, ஓ இவனோடு இயேசு இருக்கிறார், இவளோடு இயேசு இருக்கிறார், இவங்க பெரியவங்க, இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி உங்களை புகழும்படியா எந்த இடத்துல தலை குனிஞ்சிங்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, அதே இடத்துல ஆண்டவர் உங்களுடைய உண்மைத்தன்மையை பார்த்து உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். நிறைய நேரங்களில் நம்ம நிறைய உண்மையாக இருந்திருப்போம். அந்த உண்மையாக இருந்ததுக்கு நம்ம கிடைச்ச பரிசு என்ன அப்படின்னா நம்ம பேரை அவமானப்படுத்திடுவாங்க. கவலைப்படாதீங்க சகோதரியே, சகோதர கவலைப்படாதீங்க, ஊழியக்காரனை கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிட்டு இருக்கார். உங்கள் அவமானப்படுத்தப்பட்ட இடத்தில் உங்கள் பேரை பெருமைப்படுத்தி உங்களுடைய சந்ததியை தலை தோங்க பண்ணுவேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்.